மதுராந்தகம் நகரிலே மக்களுக்காக அரும்பணியாற்றி ஏரி உடைப்பின் போது மக்களை காப்பாற்றிய மாவீரர் எஸ்.சி. அண்ணன் உகம்சந்த் அவர்களுக்கு மதுராந்தகம் நகர மக்களின் சார்பாக, அது மட்டுமல்லாமல் மதுராந்தகம் வன்னியர்பேட்டையில் மக்களுக்காக பள்ளிக்கூடம் கட்டி தந்த வள்ளல் அவர்கள். மதுராந்தகம் நகரிலேயே வன்னியர்பேட்டை பகுதியில் வன்னியர்பேட்டை மக்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி தந்த மாவீரர். அது மட்டுமல்லாமல் சுனாமியின் மதுராந்தகம் ஏரி உடைப்பின் போது மக்களை காப்பாற்றிய மாவீரர். ஏரி உடையும் போது 85ஆம் ஆண்டு ஏரி உடையும் போது மக்களை காப்பாற்றிய மாவீரன். அது மட்டுமல்லாமல் சுனாமியின் போது அனைத்து தொகுதி மக்களுக்கும் அரும்பாடுபட்டு அந்த மக்களுக்கு உணவு, உடைகள் அனைத்து வசதியும் செய்து கொடுத்தவர். அது மட்டுமல்லாமல் குடிநீர் வாட்டர் போர்டு தலைவராக பெயர் பெற்றார். தமிழ்நாட்டிலேயே எஸ்.சி. உகம்சந்த் பேர் இல்லாத இடமே கிடையாது. அப்பேற்பட்ட அண்ணனுக்கு நாங்கள் மனமார மனமார வாழ்த்துகிறோம். அவருடைய இதயத்தில், எங்களுடைய இதயத்தில் அவர்களுடைய மூச்சு இருக்கிறது எங்களுக்கு என்று. அடுத்து அந்த குடும்பத்தாருக்கு அனைவருக்கும் மதுராந்தகம் நகரத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.